Yogi Adityanath வந்து ஒரு தன்னை வந்து மிக முஸ்லிம்களுக்கு எதிரான சிந்தனை கொண்ட அரசாக தான் அங்கே இருக்குன்னும் போது ஒட்டுமொத்த அந்த மீடியா மீடியா யார் பேச்சு கேட்கும்? அத்தனை ஊடகங்களும் என்ன செய்ய போடுறாங்க? கல் பாருங்கள், இவ்வளோ கல் எப்படி வந்தது? என்ன கல் இவ்வளோ கல் எப்படி வந்தது உனக்கு தான் தெரியும். நீ தான் வந்து தீர்ப்பு இப்படி வருதுன்னு சொல்லி அஞ்சு மணிக்கு தீர்ப்பு கொடுங்க, ஆறு மணிக்கு ஸ்பாட்டில் இறங்கிருக்குன்னா அப்போ கல் நீ தான் எடுத்து வந்து போட்டிருப்ப. நம்முடைய பிரதமர் நரேந்திர modi யே போகிறாரு, தேர்தல் பிரச்சாரத்தை சொல்கிறாரு, உங்களுக்கு ஒரு அவுரங்கசீப்புன்னு இருந்தார்னா எங்களுக்கு ஒரு சிவாஜி இருக்கிறதுல என்ன தவறுன்னு சொல்லி பேசுகிறாரு.
விஷயங்கள்.
பேசிய ஒரு வாரத்திலே என்ன ஆகுது, ஒரு வழக்கு இதேமாரி சிவில் கோர்ட்டில் தான் வருது. என்னன்னா, டெல்லியை சேர்ந்த நான்கு பெண்மணிகள் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நாங்கள் இந்த கியான்வாபி பள்ளிவாசல் சுற்றி பார்த்தோம், சுற்றி பார்த்தபோது பெண் தெய்வங்களுடைய உருவங்கள் இருக்குது, இந்த பெண் தெய்வங்கள் வணங்குறதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுங்கன்றாங்க. இந்த பொய் பிரச்சாரம் தான் தீயா பரவி நுபுர் சர்மா பேசுனது வச்சு நுபுர் சர்மா பேசுனது வச்சு நுபுர் சர்மா நபிகள் நாயகத்தை பற்றியெல்லாம் பேசி அதனால கலவரங்கள் பிரச்சனைகள் குறைஞ்ச ஐநூறு ஆயிரம் பேருக்கு மேலே முஸ்லீம்கள் கைது செய்யப்பட்டாங்க.
சார் இப்போ
என்கவுண்டரில் நாலஞ்சு பத்து பேர்கிட்ட கை துப்பாக்கியால் சுடப்பட்டாங்க. நாடு முழுக்க ஒரு ஒரு விதமான பதட்டத்தை, ஒரு சாதாரணமான ஒரு அந்த விஷ்ணு சங்கர் ஜெயின் ஜெயின் அந்த நாதாரி பண்ண விஷயம் நாடு முழுக்க கலவரமாயிடுச்சு.
சர்மா.
ஏதோ உங்களை மாதிரி ஆட்கள்கிட்ட எங்களுடைய அழுகுரலை, எங்களுடைய வேதனை, எங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்த தான் முடியும். வேறு என்ன பண்ண முடியும்? என்ன பண்ண முடியும்? இன்றைக்கி சோசியல் மீடியாலெல்லாம் என்ன பண்ணுறாங்க? இன்றைக்கி சோசியல் மீடியா இருக்கட்டும், மீடியா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எல்லாத்துலேயுமே எடுத்து பாருங்கள் நீங்கள். அதாவது சட்டத்தை மதிக்காத முஸ்லீம்கள் போலீஸையும் அந்த ஆய்வு செய்ய வந்த நபர்களையும் வந்து கல்லாலையும் இதுவும் அடித்து துரத்தி இருக்காங்க. வன்முறையில் ஈடுபட்டார்கள் முஸ்லீம்கள். உச்சநீதிமன்ற நீதிபதி இப்போ கூட வந்து சந்திரசூட் என்ன சொல்லியிருக்காரு? ayodhya தீர்ப்புக்கு நான் வந்து கடவுளை வேணேன், கடவுளை வேணேன், கடவுள் ஒரு தீர்ப்பு சொன்னார், நான் அதை தான் சொன்னேன்றார். சட்டத்தின் அடிப்படையில் நான் தீர்ப்பு சொன்னேன்னு சொல்லி சந்திரசூட் இப்போ சமயத்தில் ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு முன்னாடி சொன்னார். சட்டத்துக்கு முன்னாடி கடவுளே நின்னாலும் சரி, மனுஷனே நின்னாலும் சரி, நீதி நீதியாக வழங்கணும். அந்த தீர்ப்பு எப்பவுமே உச்சநீதிமன்றங்கள் இது போன்ற மிக அதிசயமான வழக்குகளில் தீர்ப்பு சொன்னோன்னா கையெழுத்து போடுவாங்க கீழே. இந்த தீர்ப்புக்கு யாருமே கையெழுத்து போடல, அஞ்சு நீதிபதியும் கையெழுத்து போடல. ரஞ்சன் கோகாய் ரிட்டையர்ட் ஆனவுடனே மேல் சபை எம்பி ஆகிட்டார். சந்திரசூட் அந்த வழக்கில் இருந்ததுனால அவர் தலைமை நீதிபதி ஆகிட்டார். அப்துல் நசீர் என்ற அந்த இது விசாரித்து தீர்ப்பு சொன்னார். அவரை வந்து அவருடைய தம்பி வந்து கர்நாடகா bjp தலைவராகிட்டார். இவர் வந்து மாவட்ட ஏதோ குழுக்கு தலைவராகிட்டார். அந்த அஞ்சு நீதிபதிகளுக்கும் பாஜக பொறுப்பு கொடுக்குது. அப்போ அஞ் பாஜக என்ன சொல்லிச்சோ அதை தான் அவங்க தீர்ப்பாக வாசிச்சிருக்காங்க. அப்போது நீங்கள் சட்டத்தை கட்டுப்படுங்க, சட்டத்தை கட்டுப்படுங்கன்னு யாருக்கு பாடம் நடத்துகிறாங்க? எங்களுக்கு பாடம் நடத்துகிறாங்க. நாங்கள் சட்டத்தை கட்டுப்படுத்தலையா? நீங்கள் கட்டுப்படலையா? நீங்கள் தான் கட்டுப்படல. பாபர் மசூதி விஷயத்தை விட்டுட்டு மற்ற விஷயங்கள் வணக்க வழிபாடுகள் நைன்டீன் ஃபார்ட்டி செவனுக்கு முன்னாடி இருந்த நிலையை நீடிக்கும் அப்படின்னு சொல்லி கொண்டு வராங்க. நீங்கள் இன்றைக்கி வந்து இந்த பள்ளிவாசலுக்கு கீழே கோயில் இருந்தது, இந்த பள்ளிவாசலுக்கு கீழே கோயில் இருந்ததுன்னு சொல்கிறீங்களே, ஏன் வெள்ளைக்காரன் இந்த நாட்டை ஆளும்போது அப்போ நீ வாங்க வேண்டியதானே, ஏன் வாங்கலை?
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு தடா ரஹீம் அவர்கள். வணக்கம்.
வாங்க.
சமீபத்துல வந்து ayodhya வந்து ayodhya இன்சிடென்ட்டை மறுபடியும் ரீக்ரியேட் பண்ற வகையில உத்தரப்பிரதேசத்துல சாம்பல் அப்படின்ற ஒரு மாவட்டத்துல மறுபடியும் அதே மாதிரி ஒரு சம்பவம். அதாவது ஷாஜி ஜாமா அப்படின்ற ஒரு மசூதியில வந்து அதுக்கு கீழேயும் வந்து ஹிந்து கோயில் ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துல வழக்கு ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ முதல்ல இந்த மாதிரி மசூதி கீழே உண்மையாவே கோயில் இருக்குதா, அதை எப்படி நீங்க அந்த வழக்கை முதல்ல நீங்க எப்படி பாக்குறீங்க?
உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போடல, உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போடல, அமர்வு அதாவது சிவில் கோர்ட்டில் வந்து போடுறாங்க.
உயர் நீதிமன்றத்தில். ம்
இது அமர்வு நீதிமன்றம் சிவில் சிவில் கோர்ட்டில் வந்து போடுறாங்க.
ம்
சிவில் சூட் கோர்ட்டில் போட்டு என்ன சொன்னீங்கன்னா, இந்த ஷாஜி ஜாமா பள்ளிவாசல் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சாம் நூற்றாண்டு பாபர் காலத்தில் வந்து கோயிலாக இருந்தது. ஏதோ ஹரஹர கிருஷ்ணா கோயில் இருந்தது.
ம்
அந்த கோயிலை இடித்து தான் இந்த இடத்துல பாபர் வந்து மசூதி கட்டியிருக்காரு.
மசூதி கட்டினார்.
எப்படி பாபர் மசூதி விஷயத்தில் வந்து ராமர் கோயில் இருந்தது, பாபர் வந்து ராமர் கோயில் இடிச்சுட்டு பாபர் மசூதி கட்டினார் அப்படின்னு சொன்னாங்களோ, அதேமாரி வந்து ஹரஹர கிருஷ்ணா இந்த கோயிலை வந்து இடிச்சிட்டு தான் இவங்க வந்து மசூதி கட்டியிருக்காங்க.
ஸோ இப்போ ரா கிருஷ்ணன் ராமர் கட்டினார்.
இதை வந்து நீதிமன்றம் கள ஆய்வு பண்ணணும் அப்படின்றது தான் இவங்களுடைய கோரிக்கை. இது யார் போடுறாங்கன்னு சொன்னீங்கன்னா, இந்த மனு யார் போடுறாங்கன்னா நீதிமன்றத்தில் சிவில் கோர்ட்டில் யார் போடுறாங்கன்னு சொன்னீங்கன்னா, விஷ்ணு சங்கர் ஜெயினும் ஹரிசங்கர் ஜெயினும். ஹரிசங்கர் ஜெயின் என்பவர் வழக்கறிஞர், அவருடைய மகன் விஷ்ணு சங்கர் ஜெயின். இவங்க ரெண்டு பேருமே வழக்கறிஞர். இவங்களுக்கு பொழப்பே என்னன்னு சொன்னீங்கன்னா, உத்தரப்பிரதேசத்தில் எந்தெந்த பள்ளிவாசலுக்கு அடியில் வந்து கோயில் இருக்குது, எந்தெந்த பள்ளிவாசல் அடியில் சர்ச் இருக்குது, இதுதான் இவங்களுடைய ஆய்வு. வேறு எதுவுமே இவங்க சமூக பணியெல்லாம் செய்யறதில்லை. இவங்களுக்கு வேலையே கான்ட்ரவர்சி உருவாக்கணும். அப்போ பாஜக வந்து இவங்களை வந்து கொம்பு சீவுறதாக தான் நம்ம பார்க்கணும். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போது பாபர் மசூதி இஷ்யூவே நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாரு, அந்த ayodhyaவில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பிராமணத்தை ச பிராமணர் அங்கே வந்து ஒருத்தர் கனவு காண்றார். கனவு காணும்போது என்ன பண்ணுறாரு, அந்த கனவுல வந்து ராமர் வந்து அவர்கிட்ட சொல்கிறாராம், என்னன்னு என்ன இதேமாரி என் கோயில் இடித்து பாபர் வந்து ராமர் கோயில் கட்டி பா ராம் பாபர் மசூதி கட்டிட்டான், நீ எல்லாம் அமைதியாக இருக்கியே அப்படின்னு சொன்னாராம். இவர் அடுத்த நாளே என்ன பண்ணுறாரு, அதை ஒரு அதாவது கனவையே ஒரு புகாராக எழுதி எடுத்து போய் மாவட்ட கலெக்டர்கிட்ட போய் கொடுக்குறாரு. கலெக்டர்கிட்ட கொடுக்குறாரு. அப்போ கலெக்டர் என்ன பண்ணணும், நீ ஐஏஎஸ் படித்தவன் தானே, படித்து பார்த்துட்டு அவனை கூப்பிட்டு ஒரு அறை அரைஞ்சி தூக்கி கிழிச்சு போடணும் இல்லைங்களா?
ம்
அதுதானே முறை. ஏன்னா கனவு கண்டதுக்கெல்லாம் ஒரு புகார் எடுத்து வந்து தரியா அப்படின்னு சொல்லிட்டு அரைஞ்சி கொடுக்கணும், கொடுக்கணுமா இல்லைங்களா?
ம் கண்டிப்பா.
பட் அந்த கலெக்டர் என்ன பண்ணுறாரு, அந்த புகாரை வாங்கி வச்சுக்கிட்டு உடனே ஆய்வுக்கு உட்படுத்துகிறாரு. எது பாபர் மசூதி விஷயமே அப்படி தான் ஆரம்பமாச்சு. ஆய்வுக்கு உட்படுத்துகிறாரு. ஆய்வுக்கு உட்படுத்தும் போது ஒவ்வொரு கட்டமாக என்ன ஆச்சு, கடைசியாக வந்து அந்த பள்ளிவாசலை இழுத்து மூடிடுறாங்க. அதுக்கப்புறம் குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அங்கே வந்து ராமருடைய குழந்தை சிலையை எடுத்து போய் வைக்கிறாங்க. அப்புறம் ராமர் சிலைக்கு வந்து நாங்கள் பிரதிஷ்டை பண்ணணும்னு சொல்கிறாங்க. அப்புறம் ராமர் சிலையை மட்டும் வணங்கணும்னு சொல்கிறாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கடைசியாக அந்த பாபர் மசூதி இடித்தாங்க. பாபர் மசூதி இடித்து நீதிமன்றம் வழக்கு அப்படின்னு போச்சு. கடைசியாக தீர்ப்பு வந்து என்ன ஆச்சுன்னா, சாட்சிகள் இல்லை, ஆதாரம் இல்லை. இருந்தாலும் நாங்கள் என்ன பண்ணுறது, இந்திய பெரும்பான்மை மக்கள், இந்திய மக்களுடைய கூட்டு மனசாட்சியின் அடிப்படையில் நாங்கள் அந்த இடத்த வந்து ராமர் கோயில் கட்ட அனுமதிக்கிறோம்னு சொல்லிட்டு சொன்ன அந்த அஞ்சு நீதிபதிகளும் பதவிகளை, அரசு பதவிகளை ரிட்டையர்ட் ஆன பிறகு கூட, ஓய்வு பெற்ற பிறகு கூட அரசு பதவி வாங்கிட்டு சொகுசாக இருக்கானுங்க வைங்க அந்த விஷயம்.
பெரும்பான்மை மக்களுடைய
இப்போ அதேமாரி தான் இப்போ என்னன்னு சொன்னால், இந்த ஷாஜி ஜாமா பள்ளிவாசல், சம்பல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஷாஜி ஜாமா பள்ளிவாசலும் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி தான் ஒரு சிவில் கோர்ட்டில் வந்து வழக்கு போடுறாங்க. இப்போ சிவில் கோர்ட் நீதிபதி என்ன பண்ணுறாரு, ஆய்வு பண்ணன்னு உறுத்து உத்தரவு போடுறாரு. ஆய்வு பண்ணன்னு உத்தரவு எப்பவுமே சிவில் கோர்ட்டில் போட்டாங்கன்னு சொன்னால், பிபி அரசு தரப்பில் வழக்கறிஞர் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அப்ஜெக்ஷன் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு கான்ட்ரவர்சி, இது ஒரு இரண்டு சமூகத்துக்கு மத்தியில் ஒரு பிரச்சனைக்குரிய விஷயம், இதை வந்து நீங்கள் உடனே இதை அமல்படுத்தக்கூடாது, இதை நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு.
ம்.
அதே நேரத்தில் இல்லைன்னு சொன்னால் எதிர் தரப்பு முஸ்லீம்கள் தரப்பில் வந்து இப்படி ஒரு பள்ளிவாசல் வணக்க வழிபாட்டு தலத்தில் வந்து ஆய்வு பண்ண அனுமதிக்கக்கூடாதுன்னு சொல்லி மேல்முறையீடு பண்ணுவோம். இதுக்கெல்லாம் வந்து கால இடைவெளிகள் எப்பவுமே கொடுக்கப்படும். பட் இந்த விஷயத்தில் அஞ்சு மணிக்கு தீர்ப்பு சொல்கிறாங்க, ஆறு மணிக்கு அந்த மாவட்டத்து ஆட்சியர், கலெக்டரு, போலீஸு உட்பட துணை இராணுவ படை உட்பட வந்து ஸ்பாட்டுக்கு வந்துடுறாங்க.
ம். ம்.
வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, ஆய்வுன்னு சொல்லி களப்பணியில் இறங்கும்போது இயற்கையாக வந்து அந்த பள்ளிவாசலில் தொழுகைக்கு வரக்கூடிய மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறது இயல்பு தானே.
ம்.
அப்போ அந்த எதிர்ப்பு தெரிவிக்கும் போது என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இவங்க என்ன பண்ணுறாங்க, ஏற்கனவே வந்து ஆர்எஸ்எஸ், bjp எல்லாமே, ஏன்னா கவர்மெண்ட்டே அவங்க தானே. Yogi Adityanath வந்து ஒரு தன்னை வந்து மிக நான் வந்து ஒரு முஸ்லீம்களுக்கு எதிரான சிந்தனை கொண்ட அரசாக தான் அங்கே இருக்குன்னும் போது ஒட்டுமொத்த அந்த மீடியா மீடியா யார் பேச்சை கேட்கும்? அத்தனை ஊடகங்களும் என்ன செய்ய போடுறாங்க? கல் பாருங்கள், இவ்வளோ கல் எப்படி வந்தது? ஏண்டா கல் இவ்வளோ கல் எப்படி வந்து உனக்கு தான் தெரியும். நீ தான் வந்து தீர்ப்பு இப்படி வருதுன்னு சொல்லி அஞ்சு மணிக்கு தீர்ப்பு கொடுங்க, ஆறு மணிக்கு ஸ்பாட்டில் இறங்கியிருக்குன்னா அப்போ கல் நீ தான் எடுத்து வந்து போட்டிருப்ப. அப்போ அங்கே வாகனங்கள் தீ வச்சது யார்?
ம்.
நீங்கள் தான். எல்லாமே எல்லாமே பண்ணிவிட்டு உடனே அங்கே எதிர்ப்பு தெரிவித்த முஸ்லீம்களுக்கு எதிராக உடனே ஃபயரிங் ஆர்டரை கொடுத்து ஐந்து இளைஞர்கள் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க.
சுட்டுக் கொல்லப்ப
அப்போது இந்த அஞ்சு இள இளைஞர்களுடைய பலிக்கு யார் காரணம்? காவல்துறை.
நீதிமன்றத்துல இருந்து ஒரு உத்தரவு வந்திருக்கு அப்படின்ற ஒரு அடிப்படையில தான் காவலர்களும் மாவட்ட ஆட்சியரும் வந்து அந்த இடத்துக்கு போயிருக்கிறாங்க. அப்போ அந்த ஒரு உத்தரவை வந்து மதிச்சு மக்கள் வந்து அந்த இடத்துக்கு ஆய்வு மேற்கொள்ள இடம் விட்டுருக்கலாம் இல்லையா? ஏன் அவங்க அதை தடுக்கணும்?
அதாவது நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணுமா, எப்பவுமே வந்து இது போல் சிவில் கோர்ட்டில் வந்து கேஸ் வந்ததுன்னு சொன்னால் அதை உடனே அப்பீல் பண்ணுறதுக்கு எதிர்த்தரப்பும் வாய்ப்பு கொடுக்கணும்.
ம்.
அதுதானே இது நாள் வரலையும் இப்படி இல்லையே. அஞ்சு மணிக்கு தீர்ப்பு சொல்லி ஆறு மணிக்கு நாங்கள் ஸ்பாட்டில் கல ஆய்வு பண்ணுறோன்னு சொல்லி வராங்கன்னு சொன்னால் அப்போ கலவரத்துக்கு உண்டான வழிவகைகளை ஏற்படுத்தி அந்த கலவரத்துக்கு முஸ்லீம்கள் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. எதிர்ப்பு தெரிவித்தா துப்பாக்கி சூடு நடத்தலாம், அதில் முஸ்லீம்களை சாகடிக்கலாம். முஸ்லீம்களை நூறு ஐநூறு பேர் இப்போ நூற்றி இரநூறு பேருக்கு மேலே கைது பண்ணியிருக்காங்க. அந்த கைது பண்ணியிருக்கக்கூடிய அந்த முஸ்லீம்களை வந்து என்ன பண்ணுவாங்க, எந்த கொடும் சட்டம் வேணாலும் பாய்ச்சுவாங்க. அவங்க மீது யூப்பா சட்டத்தை பாய்ச்சிருப்பாங்க.
அவங்கள வந்து ஜாமீனே கொடுக்க மாட்டாங்க.
சார், இப்போ வந்து இப்போ ஆறு மணிக்கு வந்து இந்த மாதிரி ஆய்வு மேற்கொள்ள வராங்க அப்படின்றது அங்க இருக்கக்கூடிய எதிர்த்தரப்பினருக்கு வந்து தெரியாது அப்படின்னு சொல்ல வரீங்களா?
எதுவுமே தெரியாது. அஞ்சு மணிக்கு தீர்ப்பு வாங்கிட்டே இருக்கு.
சார், இப்ப அந்த மாதிரி வழக்கு வந்து நீதிமன்றத்துல இருக்கு அப்படின்றது கூட தெரியாம எப்படி வழக்கு போட முடியும்? அவங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு நோட்டீஸ் போயிருக்கும் இல்லையா?
ஆ அதுதான் சொல்கிறேன் நான். எப்போவுமே வந்து இப்போ நான் வந்து உங்கள் மீது ஒரு வழக்கு போடுறேன்.
ம், ம்.
வழக்கு போடுறேன்னு சொல்லும்போது உங்கள் உங்கள் தரப்பில் நீதிமன்றம் என்ன பண்ணால் உங்களுக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பி உங்களை ஆஜராக சொல்லுவாங்க.
ஆமா.
நல்லா புரிஞ்சுங்களா?
ம்.
அப்போது இது எல்லாமே ப்ரொசீஜர். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இது சட்ட விதிமுறைகள் எல்லாமே. இதில் என்ன நடக்குதுன்னு சொன்னால், இப்போ வந்து முஸ்லீம் தரப்புல எந்த விதமான தகவலுமே இல்லை. எக்ஸ் எக்ஸ்பர்ட் ஆர்டர் பார்த்தீங்களா, ஏதோ ஒரு முகவரிக்கு போட்டு அவங்க வர தயாராக இல்லை.
தகவலே உங்களுக்கு போய் சேரலன்னு சார், அப்ப அனுப்பியிருக்காங்க தானே நீதிமன்றத்துல இருந்து ஏதோ ஒரு ம்.
கேளுங்கடா, இல்லைடா, அது ப்ரொசீஜரை நீங்கள் அனுப்பணும்னு சொன்னால் அது எந்த ஜமாத்து, அது எந்த தலைவர் யார் என்னன்னு சொல்லி அனுப்பணும். புரியுதுங்களா? இவங்க வந்து செட்டிங்ன்றதுனால இப்போ நீதிமன்றங்கள் எல்லாம் கூட சில வழக்குகள் நடக்கும், இது இதுவாக இருக்கும், எக்ஸ்பர்ட் ஆர்டர்னுவாங்க.
ஆமா.
அது எதிர்த்தரப்பு ஆஜராகாமல் தீர்ப்பு சொல்கிறது, புரியுதுங்களா?
ம். ம், ம், ம்.
எக்ஸ்பர்ட் ஆர்டர்னுவாங்க. அது என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நீங்கள் நானும் பேசிக்குவோம். பேசிக்கிட்டு இந்த இடம் வந்து என்னுடையதுன்னு நான் போராடுவேன், நான் ஒரு கேஸ் போடுவேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இல்லை இவரது இல்லைன்னு சொல்லி நீங்கள் கேஸ் போடுவீங்க. நல்லா புரிஞ்சுங்க, இவரது இல்லைன்னு கேஸ் போடுவீங்க கேஸ் போடுவீங்க.
ம்.
ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, ஆதாரத்தை எதுவுமே காட்டாமல் நீ கோர்ட்டுக்கு சரியாக வர மாட்டீங்க. நீங்கள் ஒரு தடவை வாய்தா ரெண்டு தடவை வாய்தா போட்டு மூணாவது தடவை நான் போட்டேன் பார்த்தீங்களா இந்த இடம் எந்துன்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்பர்ட் ஆர்டர் வாங்கி நான் எந்துன்னு வாங்கிக்குவேன். அது இந்த மாதிரி தான் இப்போ இந்த ஷாஜி ஜாமா பள்ளிவாசல் விஷயத்தில் உத்தரப்பிரதேச அரசு அந்த விஷ்ணு சங்கர் ஜெயினும் ஹரிசங்கர் ஜெயினும் ரெண்டு சதிக்காரர்கள் வந்து பண்ண சூழ்ச்சியின் விளைவு தான் இன்றைக்கி அஞ்சு உயிர்கள் பலியாயிருக்கு.
ஸோ இந்த மாதிரி தான் அந்த இடத்துல நடந்திருக்குன்னு சொல்ல வரீங்களா? சார், அப்போ அங்க
இதுக்கு காவல்துறையும் துணை போயிருக்கு, அரசும் துணை போயிருக்கு, மாவட்ட ஆட்சியரும் துணை போயிருக்கார், ஊடகங்களும் துணை போகுதுன்னு சொன்னால் அப்போது இந்த நாட்டில் வந்து ஜனநாயகம், அரசியல் சட்டம் இதெல்லாமே வந்து எங்களை கேள்வி எழுப்புறீங்க. நீங்கள் என்ன, நீங்கள் சட்டத்தை மதிக்கலை அப்படின்றீங்க. நான் நீங்கள் சட்டத்தில் மதிக்கலை. நீங்கள் சட்டத்தை மதிச்சிருந்தீங்கன்னா அந்த சட்ட விதிமுறைகள் ப்ரொசீஜராக வந்துருக்கணும். ப்ரொசீஜராக வராமல் டைரெக்டாக வருது பாருங்கள். இதுதான் விஷயம். இதில்
சார், இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, எக்ஸ்பர்ட் ஆர்டர் வந்து கொடுக்கும்போது அந்த எதிர்த்தரப்பினர் வந்து ஆஜர் ஆகல அப்படின்ற ஒரு பட்சத்துல வந்து எக்ஸ்பர்ட் ஆர்டர் வந்து கொடுப்பாங்க. அப்போ இந்த அடிப்படையில பார்க்கும்போது அந்த எதிர்த்தரப்பினர் வந்து ஆஜர் ஆகலையா அந்த வழக்குக்கு?
இப்போ உதாரணத்துக்கு எதிர்த்தரப்பு நீங்கள் வச்சிங்க, உங்கள் முகவரிக்கு சரியாக உங்களுக்கு அனுப்புனா நீங்கள் எதிர்த்தரப்பு வாங்கி படித்து போட்டு நீங்கள் வழக்கறிஞர் மூலிமா வந்து ஆஜராவீங்க.
ம்.
உங்களுக்கு அனுப்ப உங்களுக்கு அனுப்புறதா நினச்சி உங்களுக்கு அனுப்புகிறேன்னு உங்கள் முகவரின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு எதிர் வீட்டுக்கோ இல்லை நாலாவது தெருவில் உள்ள ஒருத்தனுக்கு வீட்டுக்கு அனுப்பிட்டு அவன் அதை படிச்சு பார்த்து எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு தூக்கி போட்டு போயிட்டே இருக்கலாம்.
சார், அவங்களுக்கு அனுப்பலைன்னு நீங்க எப்படி சொல்ல? இப்போ அரசு வந்து அந்த மாதிரி கவனக்குறைவா இருக்குன்னு சொல்ல வரீங்களா? இல்ல ம்.
அரசு கவனக்குறைவாக இல்லை. இப்போ நான் வந்து கேளு நீதிமன்றம் இது இப்போது ஹரி விஷ்ணு சங்கர் ஜெயின்ன்றவன் ஒரு மனு தாக்கல் பண்ணுறான், இது கோயிலுக்கு இது இருக்குது, இது ஆய்வுபடுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு.
நீதிமன்றம். ம்.
அப்போது வந்து எதிர்த்தரப்பு வந்து இது எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் யாருன்னா ஒரு செட்டப் முஸ்லீம் பேரை போட்டு இவர் தான் எதிர்ப்பு தெரிவிக்கிறாருன்னு போட்டுட்டு, புரிஞ்சு புரியுதுங்களா உங்களுக்கு, போட்டுட்டு நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருப்பாங்க. நீதிபதிகள் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அதை வாங்கி விசாரணை பண்ணும்போது விசாரணை பண்ணும்போது அதுக்கு வந்து பிபின்னுவாங்க, அரசு வழக்கறிஞர் இருப்பாங்க. அரசு வழக்கறிஞர் சொல்கிறாங்க, இல்லை இது தவறான தகவலை இவர் வந்து போட்டிருக்காரு. அப்போ அரசும் இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இல்லை அதுதான் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் செட்டிங் பண்ணாங்க இல்லையா, இவனா செட்டிங் பண்ணான் பார்த்தியா, அந்த நபர் வந்து என்ன சொல்லியிருப்பார், இல்லை அது எங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னு சொல்லிட்டா இவங்க உடனே தீர்ப்பு சொல்லிடுது.
ம்.
தீர்ப்பு
இப்போ ராமர் கோயில் கட்டின மாதிரி இங்க ஒரு கிருஷ்ணர் கோயில் கட்டணும்னு நினைக்கிறாங்கன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை. இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இப்போ கேன்வாபி பள்ளிவாசல் விஷயம் உங்களுக்கு தெரியுமா? இதே யூபியில் நடந்தது கேன்வாபி பள்ளிவாசல் விஷயம் அப்படின்னு நடந்தது.
ம். ம்.
நம்முடைய பிரதமர் நரேந்திர modi யே போகிறாரு, தேர்தல் பிரச்சாரத்தை சொல்கிறாரு, உங்களுக்கு ஒரு அவுரங்கசீப்புன்னு இருந்தார்னா எங்களுக்கு ஒரு சிவாஜி இருக்கிறதுல என்ன தவறுன்னு சொல்லி பேசுகிறாரு.
விஷயம் தெரியும்.
பேசிய ஒரு வாரத்திலே என்ன ஆகுது, ஒரு வழக்கு இதேமாரி சிவில் கோர்ட்டில் தான் வருது. என்னென்னா டெல்லியை சேர்ந்த நான்கு பெண்மணிகள் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நாங்கள் இந்த கேன்வாபி பள்ளிவாசல் சுற்றி பார்த்தோம், சுற்றி பார்க்கும்போது பெண் தெய்வங்களுடைய உருவங்கள் இருக்குது, இந்த பெண் தெய்வங்கள் வணங்குறதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுங்கன்றாங்க. நல்லா புரிஞ்சுங்க, இந்த பெண் தெய்வங்களை வணங்குவதற்காக எங்களுக்கு அனுமதி கொடுங்கன்னு சொல்லி தான் ஃபஸ்ட்டு வழக்கு போடுறாங்க. அப்போது இதே இப்போது இந்த வழக்கறிஞர் இருக்கான்ல, இந்த விஷ்ணு சங்கர் ஜெயின், இவன் என்ன பண்ணுறான்னு சொன்னீங்கன்னா, அவன் அந்த கிளைண்ட்டுக்கு சார்பாக வாதாடி அப்போது ஒரு உத்தரவு போடுறாங்க.
விஷ்ணு ஜெயின் ஜெயின் கேன்வாபி
என்ன போடுறாங்கன்னா, உத்தரவு போ வாங்கினது எப்படி, அதாவது அந்த பள்ளிவாசலை சுற்றி உள்ள சுவர்களில் பெண் தெய்வ உருவங்கள் இருக்கான்றதை ஆய்வு பண்ணுறதுக்கு தான் உத்தரவு போடுறாங்க. ஆனால் இவன் என்ன பண்ணுறான், உத்தரவு வாங்கிட்டு மாவட்ட கலெக்டர், எஸ்பி உட்பட எல்லாம் சேர்ந்து எடுத்தோன்னே பள்ளிவாசலுக்குள்ளே நுழையிறானுங்க. அப்போ பள்ளிவாசலுக்குள்ளே நுழையும் போது என்ன சிஸ்டம், என்ன சட்டம் போட்டிருக்காங்க, அது வந்து இந்த தரப்புலையும் ஆஜராகிட்டு வாதாடினதுனால அந்த சிஸ்டம் என்ன போடுறாங்கன்னா, யாருமே கேமரா எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஒரு கேமரா போலீஸ் தரப்பில், ஒரு கேமரா நீதிமன்ற தரப்பில், ஒரு கேமரா ஆட்சியர் தரப்பு, மூணே மூணு கேமரா தான் போகணுன்றாங்க. தகவல்களை அங்கே சேகரித்த தகவல்களை நீதிமன்றத்தில் சீலிட்டு எடுத்துட்டு ஒப்படைக்கணும்னு சொல்கிறாங்க.
நீதிமன்றத்துல
ஆனால் அங்கே என்ன ஆகுதுன்னு சொன்னால், நேராக உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோன்னே அங்கே வந்து கை கால் அலும்புறத ஒழு செய்யக்கூடிய தொட்டின்னு இருக்கும். அந்த தொட்டி அந்த தொட்டி நடுப்புற அது வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய மஹாலில் அந்த பூந்தெளிப்பு இது இருக்குது பார்த்தீங்களா, ஃபவுண்டன் மாதிரி அந்த மாதிரி இருக்கும்.
ஃபவுண்டைன் மாதிரி. ம் ம்.
அது பழங்காலத்தில் பள்ளிவாசல், அது இரநூறு வருஷம் முந்நூறு வருஷம் பள்ளிவாசல்ன்றதுனால அங்கே கல்லில் அந்த பூந்தொட்டி இது இருக்குது. அப்போ அதை பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்க, அங்கே ஆய்வு பண்ண வரவங்க அதிலெல்லாம் அது உண்மையிலே இதுவான்னு சொல்லி பார்க்குறாங்க. எல்லாமே கம்பி விட்டு பார்க்குறாங்க, எல்லாமே கரெக்ட் தான். பட் இந்த விஷ்ணு சங்கர் ஜெயின் என்ன பண்ணுறாங்கன்னா, உடனே ஸ்பாட்டாக மெசேஜ் என்ன அனுப்புகிறாங்கன்னா, கேன்வாபி பள்ளிவாசலுக்குள்ளே வந்து சிவலிங்கம் கண்டெடுக்கப்பட்டது ஆய்வில் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை வந்து தட்டி விட்றான். தட்டி விட்ட வித்தின் ஒன் ஹவரில் இந்தியா முழுக்க வந்து என்ன சிவலிங்கம் இருந்தது, சிவலிங்கம் இருந்தது. அப்போ அந்த இடத்துல கோயில் இருந்து கோயில் இருந்தது. ஒரே நேரத்தில் ஒன் ஹவரில் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்கும் பிரச்சாரம்.
அந்த பிரச்சாரத்தின் எதிரொலியாக தான் என்னை போன்ற தாடி தொப்பி வச்சுட்டு ஒரு மௌலவி வந்து ஒரு விவாதத்தில், டிவி விவாதத்தில் வந்து நுபுர் சர்மான்னு சொல்லிட்டு bjpயினுடைய செய்தி தொடர்பாளர் இருப்பாங்க, அகில இந்திய செய்தி தொடர்பு நுபுர் சர்மான்னு. அந்த பெண்ணு விவாதத்தில் கலந்துக்கும் போது அப்போ என்ன சொல்கிறாரு, அது ஒரு கல்லுமா, கல்லை போய் நீ கடவுள் கடவுள்னு சொல்றியே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொல்லும்போது இது என்ன போச்சு, ஏன் கடவுளை நீ எப்படா நீ கல்லுன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணி நபிகள் நாயகத்தை பற்றியெல்லாம் பேசி ஒரு சர்ச்சையாச்சு. அவர் என்ன சொன்னார்னா, பாருமா, கோயிலில் பிரதிஷ்டை செஞ்சு வைக்கப்பட்ட சிலையை நாங்கள் கல்லுன்னு சொல்ல, என்னுடைய பள்ளிவாசலுக்குள்ளே இருக்கக்கூடிய பூந்தொட்டி அந்த அந்த பூந்தெளிப்பு கல் இருக்குது பற்றியா, இதை தான் நான் கல்லுன்னு சொல்கிறேன்.
சார், அப்போ அங்க உண்மையாவே வந்து சிவ சிவலிங்கம் வந்து கண்டறியப்படலை, இவரே சும்மா சொல்ற சொல்லியிருந்தாரா
அதுதான் இந்த பொய் பிரச்சாரம் தான் தீயா பரவி நுபுர் சர்மா பேசுனது வச்சு நுபுர் சர்மா பேசுனது வச்சு நுபுர் சர்மா நபிகள் நாயகத்தை பற்றியெல்லாம் பேசி அதனால கலவரங்கள் பிரச்சனைகள் குறைஞ்ச ஐநூறு ஆயிரம் பேருக்கு மேலே முஸ்லீம்கள் கைது செய்யப்பட்டாங்க.
சார்? இப்போ
என்கவுண்டரில் நாலஞ்சு பத்து பேர்கிட்ட கை துப்பாக்கியால் சுடப்பட்டாங்க. நாடு முழுக்க ஒரு ஒரு விதமான பதட்டத்தை, ஒரு சாதாரணமான ஒரு அந்த விஷ்ணு சங்கர் ஜெயின் ஜெயின் அந்த நாதாரி பண்ண விஷயம் நாடு முழுக்க கலவரமாயிடுச்சு.
சர்மா விஷ்ணு சங்கர் ஜெயின் அவர்கள் வந்து நீதிமன்றத்தின் சார்பில் ஒரு கேமரா, ஆட்சியர் சார்பில், காவல்துறை சார்பில் தான் கேமரா எடுத்துட்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இவர் வந்து அதை வந்து சோசியல் மீடியால வந்து அப்படி பதிவிட்டதுனால அவர் மேல ஏதாவது ஒரு வழக்கு பதிவு கைது பண்ண
யார் யார் வழக்கு பதிவு பண்ணி யார் கைது பண்ணணும்? கவர்மெண்ட்டே அவங்களுக்கு ஆயிடுச்சுமா, bjp தானே கவர்மெண்ட்டு இல்லையா?
அதனால இவர் மேல எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கல.
இன்ன வரையிலும் பாருங்கள், இப்போ நேற்றே விஷயமே பார்த்தீங்கன்னா சட்ட விரோதமானது அது. ஒரு ஒரு நுக ஒரு சிவில் சூட்டு போட்டு சிவில் கோர்ட்லேருந்து ஒரு ஆர்டர் வாங்கிட்டு உடனே மாவட்ட கலெக்டர் வரவே கூடாது. சிவில் கோர்ட் ஆர்டர் வாங்கிட்டு மாவட்ட கலெக்டர் ஒன்றும் இல்லை. சாஸ்தா பல்கலைக்கழகம் இருக்குது தெரியுமா? தெரியும், தஞ்சாவூரில் எங்கே இருக்குது சாஸ்தா பல்கலைக்கழகம் இருக்குது இல்லையா?
தெரியும் தெரியும். ஆமா. ஆ
அது வந்து பார்த்தீங்கன்னா சிவில் கோர்ட்டில், அதுக்கப்புறம் ஹைகோர்ட்டு, அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டே உத்தரவு போட்டான் சாஸ்தா பல்கலைக்கழகம் அது வந்து அரசனுடைய இடம்னு சொல்லிட்டு. இது நாள் வரையிலும் இவங்க போய் அதை ஆக்கிரமிப்பு பண்ண முடியல எந்த அரசாலையும். ஒரு அதாவது சாஸ்தா பல்கலைக்கழகம் என்பது ஒரு தனிநபர் சொத்து. அது அந்த தனிநபர் சொத்து கீழ் நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் உத்தரவு போட்டு கூட அந்த சாஸ்தா பல்கலைக்கழகத்தின் வரையிலும் இவங்க ஆக்குபை அதாவது அதை கைவேகப்படுத்த முடியலன்னு சொன்னால் சட்ட விதிகள் இப்படி இருக்குது. எல்லா இடத்துக்கும் இவங்க போகிறாங்க, அப்பீல் போவாங்க, அப்பீல் இப்படி பண்ணுவாங்க. பட் இவங்க எப்படி ஆகுதுன்னு சொன்னால் உத்தரவு போட்ட வித்தின் ஒன் ஹவரில் ஸ்பாட்லேயே மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட எஸ்பி, அவ்வளோ காவல்துறை, பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸு எல்லாத்தையும் இறக்குறாங்கன்னா அப்போது இப்படி ஒரு தீர்ப்பு கொடுக்க சொல்லி த மா யூபி அரசு வந்து அந்த நீதிபதிக்கு உத்தரவு போட்டதுன்ற மாதிரி தானே நம்ம பார்க்கணும்.
தமிழகத்துல பாத்தீங்கன்னா ஈஷா யோகி மையத்துல வந்து ஆய்வு மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி காவல்துறைக்கு வந்து நீதிமன்றத்துல இருந்து உத்தரவு போச்சு. அதுல வந்து ஈஷா யோகி மைய தரப்புல இருந்து இந்த மாதிரி எங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கு, அதனால வந்து காவல்துறை வந்து ஆய்வு மேற்கொள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லும் போது அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க நீதிமன்றம், அதை சொல்றாங்க. அதே மாதிரி ஏன் வந்து மசூதி தரப்புல இருந்து இந்த மாதிரி எங்ககிட்ட முன்னாடியே சொல்லிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி ஏன் ஒரு எந்த ஒரு வழக்கும் போடப்படல?
உண்மையில் இதை வந்து ஒப்பிடுறதுக்கு இதுதான் சரியான ஆன்சர். ஏன்னு சொன்னீங்கன்னா, இஷா யோகா மையத்தை உயர்நீதிமன்றம் உத்தரவு போடுது, வேறு எதுவும் கீழ் நீதிமன்றம் கூட இல்லை. உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டு கள ஆய்வு பண்ணுறதுக்கு அனுமதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு உடனே உச்சநீதிமன்றம் அந்த வழக்கை தானாக முன் வந்து எடுக்கிறான்.
ம்.
எடுத்துட்டு என்ன பண்ணுறான், நான் இந்த வழக்கை விசாரிக்கிறேன்ட்டான். உச்சநீதிமன்றம் கல ஆய்வுக்கு உத்தரவு போட்டும் கூட என்ன பண்ணுறான்னா சில கண்டிஷன் போடுறான். மூ பத்து நாலு பேர் தான் போகணும், அஞ்சு பேர் தான் போகணும், மூணு பேர் தான் போகணும்னு சொல்லி சொல்கிறான். பட் ஒரு பள்ளிவாசல் விஷயத்தில் அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மாவட்ட ஒரு சிவில் கோர்ட்டில் வந்து போட்ட வழக்கை வந்து உடனே நடைமுறைப்படுத்தணும்னு அரசு முடி துரிதமாக இறங்கியிருக்குன்னா, அப்போ அந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்தி இதன் மூலிமா ஒரு இப்போ நானூறு பேர்கிட்ட கைது பண்ணியிருக்காங்கம்மா யூபியில் இந்த சாம்பல் பள்ளிவாசல் சம்பந்தமாக.
சர்டன் கண்டிஷன்ஸை இது பண்ணி ஏன் மசூதி தரப்புல இருந்து வழக்கு எதுவும் போடலையான்னு கேக்குறேன் சார்.
எங்கே போய் போடுறது? ஏமா பள்ளத்தில் தான் போகணும்.
நீதிமன்றத்துல தான் சார்.
ஏமா நீ தான், நான் தான் சொல்கிறேனே, நீதிமன்றங்கள், அரசு துறை, நீதித்துறை, காவல்துறை, ஊடகத்துறை, அத்தனை துறைகளும் ஒரு பக்கம் நிற்கும்போது இப்போ நாங்கள் யார்? அப்போ நாங்கள் ஒரு அனாதைகளாக இருக்கோம், அபலைகளாக இருக்கோம். நாங்கள் யார்கிட்ட?
சார் வழக்கு பதிவு பண்ணப்பட்டதா சார்? பட பண்ணாங்களா இல்லையா சார்? அது
இப்போ கூட நிறைய வழக்குகள் பதிவு பண்ணாங்க. இதுக்கு பிறகு வந்து பதிவு இப்போ தானே தெரியுது எங்களுக்கு.
ம் ம் ம்
அப்போது இன்றைக்கி என்னன்னு சொன்னால் சட்டம், அதிகாரம் எல்லாமே எங்ககிட்ட இருக்குது. நாங்கள் எந்த பள்ளிவாசலையும் நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம், ஒன்றும் இல்லைம்மா. இப்போ இந்த சிவில் கோர்ட்டில் இப்படி ஒரு உத்தரவு போட்டாங்கல்ல, ஏற்கனவே நுபுர் சர்மா இது இந்த கியான்வாபி பள்ளி விஷய பள்ளிவாசல் விஷயத்துலேயும் இப்படி தான் வந்து அகம அகமதாபாத் நுகர்வு நீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டது.
ம்
இப்போ இது ஒன்று உத்தரவு போட்டது. இந்த நீதிபதிகள் நீதிபதிகளாக இருந்தாங்கன்னா இந்த மாதிரி உத்தரவு போட முடியாது. ஏன்னா நைன்டீன் நைன்டி ஒன் ஆக்ட் ஒன்று இருக்குது, விதி சட்டம் வந்து இயற்றியிருக்காங்க. என்னன்னு சொன்னால் சுதந்திரத்துக்கு முன்னாடி எந்த நிலை இருந்ததோ, இந்தியா நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் சுதந்திரம் அடைஞ்சது இல்லையா, அதுக்கு முன்னாடி வணக்க வழிபாட்டு தலங்கள் எந்த நிலையில் இருந்ததோ அதை அப்படியே தொடரும்.
ம்
சட்டமே இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது படித்து பார்த்து தூக்கி வீசணுமா இல்லையா? அதை
அப்படி பார்த்தா Ayodhya கோயிலே வந்து
இல்லை இல்லை அதில் வந்து அந்த நைன்டீன் நைன்டி ஒன் ஆக்டில் வந்து Ayodhya க்கு மட்டும் விலக்கு, Ayodhya விஷயத்தில் மட்டும் விலக்களிச்சுட்டு மற்ற வணக்க வழிபாட்டு தலங்களை வந்து நைன்டீன் ஃபார்ட்டி செவனுக்கு முன்னாடி என்ன நிலை இருந்ததோ அதை அப்படியே பின்தொடரணுன்றது இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கியிருக்கு.
முன்னாடி இருந்தது.
அந்த சட்டத்தை இந்த நீதிபதிகள் படிக்கலையா? படிச்சிருந்தாங்கன்னா இதை மாரி ஒரு உத்தரவே போடக்கூடாது. இந்த உத்தரவு போட்டதுக்கே கண்டெம்ட் ஆஃப் கோர்ட், அதாவது அவங்கள கைது பண்ணணும், நீதிபதிகளே கைது பண்ணணும்.
ம்.
புரியுதுங்களா? அப்போது ஏற்கனவே கியான்வாபி பள்ளிவாசலுக்கும் அந்த சட்டத்தை மதிக்காம தான் அவன் என்ன பண்ணுறான், ஒரு உத்தரவு போடுறான். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஷாஜி ஜாமா பள்ளிவாசல் விஷயத்துலையும் அந்த உத்தரவை வந்து அந்த சட்ட விதியை பின்பற்றாமல் தான் இவங்களா ஒரு தீர்ப்பு வழங்குறாங்க.
அப்ப இதுக்கு என்ன செய்யலாம்னு நினைக்கிறீங்க?
அப்போ இதுவே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நீதிபதிகளுடைய தீர்ப்பே கண்டனத்துக்குரியது.
ம்.
அப்போ நீங்கள் இதை நீங்கள் இது தீர்ப்பு சொல்லியிருக்கீங்கன்னு சொன்னால் அந்த சட்ட விதி நைன்டீன் நைன்டி ஒன் ஆக்டை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலன்னு அர்த்தம். அப்போது ஒரு நீதித்துறை நீதிபதியாக இருந்துக்கிட்டு நீதித்துறையில் நீதித்துறையில் நீதிபதியாக இருந்துக்கிட்டு நீங்கள் இப்படி அந்த நைன்டீன் நைன்டி ஒன் ஆக்டை வந்து ஃபாலோ அதாவது பின்பற்றலைன்னு சொன்னால் அப்போ நீங்கள் நீதிபதியாக இருக்கிறதுக்கு தகுதியற்றவர்.
விடுதலைக்கு அப்புறமா வந்து இந்த மாதிரி மசூதிகளுக்கு கீழே வந்து கோயில் இருக்கு அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து ஆய்வும் மேற்கொள்றாங்க இல்லையா? அதை ப அதை அது அந்த மாதிரியான ஒரு ஆய்வு மேற்கொள்ளும் போது இஸ்லாமியர்களுடைய மனநிலை அப்படின்றது எப்படி இருக்கு?
என்ன பண்ண முடியும்?
ம்.
ஏதோ உங்களை மாரி ஆட்கள் கிட்ட எங்களுடைய அழுகுரலை, எங்களுடைய வேதனை, எங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்த தான் முடியும். வேறு என்ன பண்ண முடியும்? என்ன பண்ண முடியும்? இன்றைக்கி சோசியல் மீடியாலெல்லாம் என்ன பண்ணுறாங்க? இன்றைக்கி சோசியல் மீடியா இருக்கட்டும், மீடியா, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எல்லாத்துலேயுமே எடுத்து பாருங்கள் நீங்கள். அதாவது சட்டத்தை மதிக்காத முஸ்லீம்கள் போலீஸையும் அந்த ஆய்வு செய்ய வந்த நபர்களையும் வந்து கல்லாலையும் இதுவும் அடித்து துரத்தி இருக்காங்க.
ம்.
வன்முறையில் ஈடுபட்டார்கள் முஸ்லீம்கள். எப்படி வன்முறையில் ஈடுபட்டார்கள் முஸ்லீம்கள் அப்படின்னு சொல்கிறான். வன்முறையாளர்களா, தீவிரவாதிகளா, பயங்கரவாதிகளாக இந்த அரசும் ஊடகங்களும் சித்தரிக்குது. ஆனால் உண்மையிலே யார் வன்முறையாளர்கள்? சட்ட விதி, அதுவும் நைன்டீன் நைன்டி ஒன் ஆக்டை வந்து பின்பற்றாமல் நீதி, அதாவது சிவில் கோர்ட்டு நீதிபதி அவராக ஒரு தீர்ப்பை சொல்கிறாரு. அந்த தீர்ப்பை அரசு உள்வாங்கி உடனே அங்கே ஆய்வு பண்ணுறேன்னு சொல்லி இறங்கி இதுமாரி இரண்டு சமூகத்துக்கு மத்தியில் ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தி கலவரத்தை ஏற்படுத்திய இந்த அரசும் அந்த காவல்துறையும் நீதித்துறையும் கண்டிக்கிறதுக்கு எந்த ஊடகங்களும் தயாராக இல்லைன்ற நான்.
இப்போ அயோத்தி கோயிலுடைய அயோத்தியில இப்ப ராமர் கோயில் கட்டியிருக்காங்க இல்லையா? அதை தொட அதை வச்சு உங்களுடைய நிலைப்பாடு என்ன சார்? அதை பத்தி.
இல்லை, ayodhya யில் வந்து என்ன சொன்னாங்க? இதே வந்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் இருக்கட்டும், அல்லது காங்கிரஸ் கட்சிகளாக இருக்கட்டும், எல்லாமே விட்டுடுங்க, அது ஒரு இது தீர்ப்பு வந்துச்சு, நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை வந்து இரு தரப்பும் ஏற்றுக்கணும். இரு தரப்பும் எப்படி ஏற்றுக்குவாங்க? என்கிட்ட இருந்து இடத்த பறிச்சிருக்காங்க, பறித்தவனும் ஏற்றுக்கணும், பறித்தவனையும் ஏற்றுக்கணும்னு சொன்னால் அவன் பறித்தவன் வந்து ஏற்றுக்குவான், நமக்கு கிடைச்சிச்சு இடம்னு. பறி கொடுத்தவன் எப்படி ஏற்றுக்க முடியும்?
ம்.
ஆனால் மதச்சார்பற்ற தலைவர்கள் எல்லாமே அப்படி தானே அறிக்கை கொடுத்தாங்க. நீங்கள் பார்த்துருக்கலாம் உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்தோடனே. உச்சநீதிமன்ற நீதிபதி இப்போ கூட வந்து சந்திரசூட் என்ன சொல்லியிருக்காரு? அயோத்தி தீர்ப்புக்கு நான் வந்து கடவுளை வேணேன், கடவுளை வேணேன், கடவுள் ஒரு தீர்ப்பு சொன்னார், நான் அதை தான் சொன்னேன்றாரு. சட்டத்தின் அடிப்படையில் நான் தீர்ப்பு சொன்னேன்னு சொல்லி சந்திரசூட் இப்போ சமீபத்தில் ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு முன்னாடி சொன்னார்.
ம்.
பார்த்து கேட்டு கேட்டிங்களா? அப்போ இதெல்லாம் வந்து அதாவது சட்டத்துக்கு முன் நின்று அதுதான் வந்து அந்த நீதிபதி கண்கள்லாம் மூடி இருக்கும். எதுக்கு சொன்னால் சட்டத்துக்கு முன்னாடி கடவுளே நின்னாலும் சரி, மனுஷனே நின்னாலும் சரி, நீதி நீதியாக வழங்கணும்.
கண்கள் அவுத்தாச்சு இல்லையா?
அவுத்தாச்சா இப்போ? அதான் அவுத்துடுவாங்க, என்ன பண்ண முடியும் இப்போ?
ஆமா.
ஏன்னா இப்போ வந்து சந்திரசூட் என்ன சொல்கிறாரு?
ம்.
நான் வந்து அந்த தீர்ப்பு சொல்லிட்டு கடவுளை வேணேன், எனக்கு வழி காட்டினார்ன்றாரு. அப்போ இது போன்ற நபர்களுடைய தீர்ப்புகள் எப்படி இரு சாரரையும் வந்து அவங்க பேலன்ஸ் பண்ணி தீர்ப்பு சொல்லியிருப்பாங்க? இல்லை, அப்போ ஒரு சாரமாக ஒரு சா ஒரு பக்கமாக தான் கொடுத்துருக்காங்க.
ஸோ அப்ப அந்த தீர்ப்பு ஒரு சார்பான தீர்ப்பு அப்படின்னு தான் சார்.
அது மட்டும் இல்லை, அந்த தீர்ப்பு எப்பவுமே உச்சநீதிமன்றங்கள் இது போன்ற மிக அதிசயமான வழக்குகளில் தீர்ப்பு சொன்னோன்னா கையெழுத்து போடுவாங்க கீழே. இந்த தீர்ப்புக்கு யாருமே கையெழுத்து போடல, அஞ்சு நீதிபதியும் கையெழுத்து போடல. ரஞ்சன் கோகாய் ரிட்டையர்ட் ஆனவுடனே மேல் சபை எம்பி ஆகிட்டார். ஆகிட்டாரா இல்லையா?
ம்.
சந்திரசூட் அந்த வழக்கில் இருந்ததுனால அவர் தலைமை நீதிபதி ஆகிட்டார். அப்துல் நசீர் என்ற அந்த இது விசாரித்து தீர்ப்பு சொன்னார். அவரை வந்து அவருடைய தம்பி வந்து கர்நாடகா bjp தலைவர் ஆகிட்டார். இவர் வந்து மாவட்ட ஏதோ குழுக்கு தலைவராகிட்டார். அந்த அஞ்சு நீதிபதிகளுக்கும் பாஜக பொறுப்பு கொடுத்துச்சு. அப்போ அஞ் பாஜக என்ன சொல்லிச்சோ அதை தான் அவங்க தீர்ப்பாக வாசிச்சிருக்காங்க.
ம்.
அப்போது நீங்கள் சட்டத்தை கட்டுப்படுங்க, சட்டத்தை கட்டுப்படுங்கன்னு யாருக்கு பாடம் நடத்துகிறாங்க? எங்களுக்கு பாடம் நடத்துகிறாங்க. நாங்கள் சட்டத்தை கட்டுப்படுத்தலையா? நீங்கள் கட்டுப்படலையா? நீங்கள் தான் கட்டுப்படலை. நீங்கள் கட்டுப்பட்டு இருந்தால் இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு கியான்வாபி பள்ளிவாசல் விஷயத்துலையோ அல்லது இன்றைக்கி ஷாஜி ஜாமா பள்ளிவாசல் விஷயத்துலையோ அப்படி ஒரு தீர்ப்பு நீங்கள் சொல்லியிருக்க மாட்டீங்க. ஏன்னா நைன்டீன் நைன்டி ஒன் ஆக்ட் தெளிவாக சொல்லியிருக்கு. நைன்டீன் ஃபார்ட்டி செவன் அதுக்கு முன்னாடி இருந்த நிலை தான் நீடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
மேல. ம்.
அப்படி இருக்கும்போது இப்படி வந்து நீங்கள் ஆய்வு பண்ணுறதுக்குன்னு ஒரு ஒரு சிவில் கோர்ட்டில் ஒரு உத்தரவு நீதிபதி போடுறாருன்னா அப்போ அந்த நைன்டீன் நைன்டி ஒன் ஆக்டை அவர் உள்வாங்கலை, அதை ஒரு சட்டமாக அவர் மதிக்கலைன்னு தான் அர்த்தம்.
நைன்டீன் நைன்டி ஒன் ஆக்ட் படி அயோத்தி கோயில் வந்து அதுல சேராது அப்படின்ற மாதிரி தானே சொல்லியிருக்காங்க. அப்ப அதையுமே நீங்க வந்து அதுல ஒரு தீர்ப்பு வந்திருக்கு, அந்த தீர்ப்புமே தவறான தீர்ப்புன்னு தானே நீங்க சொல்றீங்க.
பாபர் மசூதி இடிப்பட்ட இடிப்பட்ட பிறகு தான் இந்த ஆக்டே கொண்டு வராங்க.
ம், ம்,
நல்லா புரிஞ்சுக்கணும். பாபர் மசூதி இடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த சட்டம் கொண்டு வரல காங்கிரஸ்.
ம். ம்,
பாபர் மசூதி இடித்த உடனே அப்போ முஸ்லீம்களை சாந்தப்படுத்துவதற்காக இந்த ஆக்டை கொண்டு வர்றாங்க. அப்படி தான் நான் பார்க்குறேன் என்னுடைய பார்வையில். காங்கிரஸ் பாபர் மசூதி விஷயத்தை விட்டுட்டு மற்ற விஷயங்கள் வணக்க வழிபாடுகள் நைன்டீன் ஃபார்ட்டி செவனுக்கு முன்னாடி இருந்த நிலையை நீடிக்கும் அப்படின்னு சொல்லி கொண்டு வராங்க.
ம்.
நீங்கள் இன்றைக்கி வந்து இந்த பள்ளிவாசலுக்கு கீழே கோயில் இருந்தது, இந்த பள்ளிவாசலுக்கு கீழே கோயில் இருந்ததுன்னு சொல்கிறீங்களே, ஏன் வெள்ளைக்காரன் இந்த நாட்டை ஆளும்போது அப்போ நீ வாங்க வேண்டியதானே, ஏன் வாங்கலை? அப்போ இடித்து கட்டிக்க வேண்டியதானே, ஏன் கட்டலை அப்படின்னு நான் கேள்வி எழுப்புனா இல்லையா? அப்போ இத்தனை நாளாக நீ தூங்கிட்டு இருந்தியா? அப்போது இது முழுக்க முழுக்க ஒரு பாசிச அரசு ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுடைய வணக்க வழிபாட்டு தலங்கள் மீது தொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு போராகவே நான் பார்க்குறேன். இது இது அரசு என்ற ஒரு சிஸ்டத்தை கையில் வச்சுக்கிட்டு இவங்க தவறாக மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. நிச்சயம் இதனுடைய விளைவுகளை மிக விரைவில் சந்திப்பாங்க.
ஷாஜி ஜாமா பள்ளிவாசல் குறித்து பல விஷயங்கள் சொன்னீங்க. தீர்ப்பு என்ன வரப்போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். ரொம்ப நன்றி சார்.